வெளிப்படுத்த நினைக்கும் உங்கள் மனதின் சப்தங்களை பகிர்ந்து கொள்ள உங்களோடும் உங்கள் மனதின் குரலோடும் நான் அஜீஸ். உங்கள் பொழுதை இனிமையாக்கும் Manadhin Kural. உங்கள் வாழ்வில் நிகழ்ந்த மறக்க முடியாத சுவாரஸ்யமான நிகழ்வுகளை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலமாக எங்களுக்கு அனுப்புங்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் பல பல வழிகள் இருக்கும். அதில் பலர் காதல் வலியோட தான் அதிக நாள் இருந்திருப்பாங்க. சிலர் அந்த வலியோட இருக்க பழகியிருப்பாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம கூட தன்னுடைய தோழியின் நிகழ்வை சொல்றாங்க மார்த்தாண்டத்துல இருந்து ஷாலினி. அவங்க தோழியோட பேர் ரெமா. ஒரே ஒரு மாசம் காதலிச்சு அந்த காதல் என்ன ஆச்சுங்கிறத தன்னுடைய தோழி ரெமாவுடைய வார்த்தைகளா மார்த்தாண்டத்துல இருந்து ஷாலினி ஆரம்பிக்கிறாங்க. நான் ஒரு பியூட்டி பார்லர்ல பியூட்டிஷியனா வேலை செய்யறேன். என்னைய நான் தாழ்வா நினைக்கிற விஷயம் என்னன்னா, நான் ரொம்ப கருப்பாகவும் குண்டாவும் இருப்பேன். எனக்கும் எல்லாரும் மாதிரியும் தான் ஒரு நல்ல பையனை பார்த்து பேசணும், காதலிக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு. ஆனா என்னுடைய தோற்றம் அதுக்கு தகுதி இல்லைன்னு நானே அப்பப்ப நினைச்சுக்குவேன். அப்படி இருக்கும்போது என் பார்லர் பக்கத்துல ஒரு மெக்கானிக் ஷாப் இருக்கு. அங்க வேலை செய்யறவர் பேர் தான் ரமேஷ். நான் என்னோட பார்லர் போகணும்னா அந்த மெக்கானிக் ஷாப்பை தாண்டி தாண்டி தான் போவேன். அடிக்கடி அந்த கடையை தாண்டி போகும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்குவோம். அப்புறம் சிரிக்க பேச பழகன்னு காதல் வரைக்கும் போயிட்டோம். ஃபோன்ல விடிய விடிய பேசுவோம், விடிஞ்சும் பேசுவோம். இந்த கில்லி படத்து கிளைமேக்ஸ்ல விஜய் சொல்லுவார்ல, எங்க பார்த்தாலும் அவ முகமா தாண்டா தெரியுதுன்னு. அந்த மாதிரி தான் எனக்கு ரமேஷ் தெரிஞ்சான். அதாவது என் உயிரை விட ரமேஷ் தான் முக்கியங்கிற அளவுக்கு நான் அவன் கூட பேசிட்டு இருந்தேன், பழகிட்டு இருந்தேன். திடீர்னு என்னன்னு தெரியல, அவன் பேசுறது நாளுக்கு நாள் குறைய ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல அவன் பேசுறத சுத்தமா நிறுத்திட்டான். ஏன் என்னன்னு எதுவும் தெரியல. என்னால சந்தோஷமா இருக்க முடியல, நிம்மதியா சாப்பிட முடியல, படுத்தா தூக்கம் வரல, அழுக மட்டும்தான் வருது. நாளைக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, நேர்ல போய் அவன்கிட்ட கேட்டே ஆகணும்னு அடுத்த நாள் அவன்கிட்ட போய் கேட்கிறேன், என்ன ஆச்சு, ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறேன்னு. அதுக்கு அவன் ஒரு நல்ல பதில் சொன்னான். என்னன்னா, சாரி ரேமா, நீ அழகாவும் இல்லை, கலராகவும் இல்லை, அதுவும் இல்லாமல் நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அது நல்ல கலரா அழகா எனக்கு சூட் ஆகிற மாதிரி இருக்கான்னு அந்த பொண்ணு போட்டோவை காட்டினான். அங்கேயே நான் பாதி செத்துட்டேன். கடைசியா ஒரு வார்த்தை சொன்னான், நான் உன்கிட்ட சும்மா பொழுதுபோக்காக தான் பேசிட்டு பழகிட்டு இருந்தேன், நீ என்னை உண்மையா காதலிச்சது ஏன் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டான். நான் அவன் சட்டையை பிடிச்சி கதறி அழுகிறேன், என்னை விட்டு போகாத ரமேஷ்னு. ஆனா எதையும் பொருட்படுத்தாம என்னை உதறி தள்ளிட்டு போயிட்டான். என் ஃபோன் நம்பரையும் அவன் பிளாக் பண்ணிட்டான். அழுது அழுதே நாள் ஓடிருச்சு. அப்புறம் எல்லாத்தையும் மறந்து சில காலங்கள்ல நான் பழைய நிலைமைக்கு வந்து என்னோட வேலையில கான்சன்ட்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சேன். அப்போ வேலை பார்த்துட்டு இருந்த சமயத்துல எனக்கு ஒரு ராங் கால் வந்துச்சு. நான் பேசினேன். ஆனா அவங்க கேட்ட ஆள் நான் இல்லைன்னு ஃபோனை வச்சுட்டேன். ஆனா திரும்ப திரும்ப அந்த கால் வந்துகிட்டே இருக்கும். நானும் பேச வைக்க பேச வைக்கன்னு ஒரு கட்டத்தில் பேசவே ஆரம்பிச்சிட்டேன். எதுக்குங்க போய் சொல்லிட்டு, அவர் பேசுறது 2-3 வார்த்தையா இருந்தா கூட ரொம்ப நல்லா இருக்கும். அவரோட பேர் சிவா. என் ஊருக்கு பக்கத்து ஊர்ல தான் பெயிண்டிங் வேலை செய்யறாரு.
ஃபோனில் எப்பவும் போல பேசிட்டு இருக்கும்போது நான் உங்களை நேரில் பார்க்கணும், ஆசையாக இருக்கு, பார்க்கலாமான்னு கேட்டார். எனக்கு என்னன்னா, ஏற்கனவே நம்ம ஒரு பாதிப்புல இருந்து இப்பதான் மீண்டு வந்திருக்கோம், மறுபடியும் முதல்ல இருந்தாங்கிற மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு ஒரு பயம். ஆனாலும் எனக்கு ஒரு ஆர்வம், நேரில் பார்க்கணும்னு எனக்குமே தோண ஆரம்பிச்சது. ஒரு நாள் நேரில் மீட் பண்ணுறதுக்கு சந்தர்ப்பத்தை அமைச்சுக்கிட்டு போய் நேரில் மீட் பண்ணோம். அவருக்கு என்னை பிடிக்க என்னன்னு தெரியல, எனக்கும் அவரை கொஞ்சம் பிடிச்சி போச்சு. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அவரே அவரோட காதலை சொன்னார். எனக்கும் ஆசைங்கிறத தாண்டி ஒரு பயம், ஏன்னா ஏற்கனவே ஒரு சம்பவம் நடந்திருக்குல்ல. அப்பவும் அவர்கிட்ட கேட்குறேன், நிஜமாக தான் சொல்றீங்களா? நான் கருப்பா இருக்கேன், அழகா இல்லை, குண்டா இருக்கேன், இதெல்லாம் பார்த்துமா என் மேலே உங்களுக்கு காதல் வந்திருக்குன்னு கேட்டேன். அதுக்கு ஒரு அழகான சிரிப்பு சிரிச்சுட்டு என்னுடைய அழகு தேவதையே நீதான்னு சொல்லவும் எனக்கு வெக்கம் தாங்கல. அவர் சொல்றாரு, உருவத்தையோ நிறத்தையோ பார்த்து வராது காதல், எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, ஓ முடிவை சொல்லுன்னு சொன்னாரு. அவரோட வார்த்தையில ஒரு உண்மை தெரிஞ்சது. நானும் ஒத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எங்களோட காதல் கொஞ்சம் கொஞ்சமா மலர ஆரம்பிச்சது. என்னோட வாழ்க்கையில இப்படி ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவிச்சதில்லை. இப்படி ஒரு காதலன் இந்த உலகத்துல வேற யாருக்குமே கிடைக்க மாட்டான்ற அளவுக்கு என்னைய பார்த்துக்கிட்டான். நாங்க நேர்ல பேசுறதை விட போன்ல தான் அதிகமா பேசிக்கிட்டு இருப்போம். வழக்கம் போல அவன் நம்பர்லேருந்து எனக்கு கால் வந்தது. ஆனா வேற ஒருத்தர் பேசினாரு. திரும்பவும் எனக்குள்ள ஒரு திக் திக். சொல்லுங்க, நீங்க யாருன்னு கேட்டேன். இல்லைங்க, இவர் இந்த நம்பர்ல கடைசியா கால் பண்ணியிருந்தாரா தான் பேசுறோம். இவர் யாரு என்னன்னு தெரில. பைக் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது எதிரில் வந்த லாரி இவர் மேல மோதிருச்சுன்னு சொன்னாங்க. நான் துடிச்சு போயிட்டேன். என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, இல்லை ஒன்றும் இல்லைங்க, உயிருக்குள்ள எந்த ஆபத்தும் இல்லை, அடிதான் கொஞ்சம் பயங்கரமா பட்டிருக்கு, ஆம்புலன்ஸ்ல அனுப்பி வச்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. நான் ஹாஸ்பிட்டல் எங்கே ஏதுன்னு விசாரிச்சு போய் பார்த்தேன். ஆம்புலன்ஸ்ல வரும்போதே இறந்துட்டாருன்னு சொல்லிட்டாங்க. நான் போகும்போது என் சிவாவோட டெட் பாடியை மட்டும்தான் பார்க்க முடிஞ்சது. ரெமாவுடைய சந்தோஷமும் காதலும் ஒரு மாசத்துல முடிஞ்சு போச்சுன்னு மார்த்தாண்டத்திலேருந்து ஷாலினி தன்னுடைய தோழி ரெமாவுடைய காதல் வழிகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த காலத்துல இரு மனங்கள் செட் ஆகிறது பெருசா இருக்கும்போது செட்டான ஒருத்தர் குறை மட்டுமே சொல்லி விட்டுட்டு போயிட்டாரு. குறைகளை எல்லாம் நேர்மறையா பார்த்த ஒருத்தர் இந்த உலகத்தை விட்டே போயிட்டாரு. இந்த நிலைமையில ரெமாவுடைய மனசு எந்த அளவுக்கு காயப்பட்டிருக்குங்கிறத கேட்கிற நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. சீக்கிரமா அந்த வழிகள்ல இருந்து நீங்க மீண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க உங்க தோழி மார்த்தாண்டம்ல இருந்து ஷாலினி. இதே போல உங்க வாழ்க்கையில நடந்த மறக்க முடியாத நிகழ்வுகளை பகிர்ந்து கொள்ள உங்கள் மனதின் குரலோடு நான் அஜீஸ்.